Wedding collections. நம்ம ஆட்கள் இங்கே வந்துட்டாங்க.
பேர் நிக்கிறாங்கல்ல.
ஐயா வாங்க, புடவை புடவை போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. காலையில பதினோரு மணிக்கு உள்ள வந்தது, இன்னும் சுத்தி சுத்தி ஒவ்வொரு கடை கூட்டு போயிட்டு இருக்க. இப்படிதான் இன்னும் ரெண்டு மணி நேரம் ஆகும். வீடியோ ஓடிட்டு இருக்கு.
வீடியோ
ஆமா, இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா போத்தீஸ், போத்தீஸ் குரோம்பேட்.
போத்தீஸ்.
எதற்காக வந்திருக்கோம்னு சொன்னா என் தங்கச்சி கல்யாணம்.
ஏய், அடிச்சிடுவேன். ஃபர்ஸ்ட் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி ரெண்டு மூணு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் நெக்ஸ்ட் நான் பண்ணுவேன்.
ரெண்டு மூணு குழந்தையா?
எஸ்,
எனக்கெல்லாம் ஒரு குழந்தையே போதும். உன்னைய மாதிரி ஒரு உன்னைய மாதிரி ஒரு பேய் வந்து பிறந்தாலே போதும், அதோட முடிஞ்சு போச்சு.
ஒரு குழந்தை போதுமா?
அதுக்கப்புறம் வளர்க்குற ஆசையெல்லாம் போயிரும் பார்த்துக்க. பர்ச்சேசிங் வந்திருக்கோம், ஹெவி பர்ச்சேசிங். எங்கள் அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தீவிரமாக இல்லை, படு தீவிரமாக இந்த கடையை சோழி முடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா.
தீவிரமா செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
என்னது எனக்கு
இந்த உனக்காக பே பண்ணிக்க.
ஆ வந்துருச்சு
பத்திலா இப்போதான் வந்தேன்.
பே பண்ணு, பே பண்ணு,
வந்த உடனே வந்து சாப்பிட்டீலா வச்சுல ஒரு ஜூஸை குடிக்கலாம் கேட்காம நபர்
பே பண்ணப்பா.
பில்லு.
இல்லை இல்லை அண்ணனுக்காண்டி இன்னைக்கு ஒரு நாள் நீயே பே பண்ணிரு.
பில்லு ஏடிஎம் கார்டை மட்டும் தந்துரு.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
இன்னைக்கு வந்து ஆ
இது யாரு?
சப்ஸ்கிரைப்.
ஆமா, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Bye bye.
பாய் பாய் பாயா. இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறதுக்குள்ள பாயா.
எஸ், ஹாய்.
ஆமா, எங்க சித்தினா வந்து இருக்கா. ஹாய் சித்தி, பர்ச்சேசிங்லாம் படு பயங்கரமா போயிட்டு இருக்கு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அதுதான் எங்க சித்தி.
வரேன்.
இது எங்க எங்க அம்மையோட
இதுதான் எங்க அம்மா, இதான் எங்க தாத்தா, இதான்
எங்க
எங்க
எங்க பாட்டி.
அம்மாவோட பையன்.
ஆமா இது இது எங்க அம்மை, இது எங்க தங்கச்சி.
எங்க அம்மைக்கு தங்கச்சி அது.
வீட்டுல வந்து செல்லக்குட்டி, பேய் பிசாசு அப்படின்லாம் இல்லை அப்படிலாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரிலாம் கிடையாது.
ஐயோ டேய்,
நல்ல பிள்ளை என் தங்கச்சி, சரிங்களா? ஆமா, இவங்க வந்து டாக்டர்ப்பா, டாக்டர் முடிக்க போறாங்க.
டாக்டர் அப்படி
ஆமா, எங்க சித்தி தீ. ஆமா, இது எங்க அம்மைக்கு தங்கச்சி, எங்க சித்தி, அழகு பிள்ளை. அப்படி பர்ச்சேசிங்லாம் நீங்க முடிங்க, நாங்க அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சு வரோம். சித்தி எத்தனை சேரி எடுக்க போற?
ம் ஒண்ணு அப்புறம் சித்தப்பாட்ட கேட்டிருக்கோம் ஒரு நாலு சாரி.
ஒண்ணு. சித்தப்பாட்ட எப்ப வந்தாலும் சித்தப்பா போட்டு ஒரு நாலு சேரி அட்டையை போட்டுறது எப்படி?
அப்படிதான்.
அப்படிதான். பாவம் எங்க சித்தப்பா. ரைட், நீங்க பர்ச்சேஸ் பண்ணுங்க, நாங்க அப்படியே சுத்தி வரோம். பாப்பா அங்க பாரு, இந்த பிள்ளை நல்லா இருக்கலாம்.
நல்லா இல்லடா.
நல்லா இல்லையா? அப்ப அந்த பிள்ளை போமா.
அந்த பொண்ணு நல்லா இல்ல.
நீ சேரி எடு பாப்பு, நல்லா இந்த மாதிரி சேரி எடு.
வரும் வரும், சீக்கிரமாவே வரும்.
சரி, ரஞ்சித் ரஞ்சித் இருந்தா ஜாலியா இருக்கும். அவனுக்கு ஃபோன் அடிப்புமா, எங்க இருக்குன்னு கேட்போமா?
அவன் வீட்டுல இருந்து கிளம்புறேன்னு சொன்னான்.
அப்படியா? அடி. ஸோ ஃபங்க்ஷன்னால எல்லாருமே வந்து இன்னைக்கு வந்து பிஸியாக இருப்பாங்க.
பிஸியா
இன்னும் நிறைய மக்கள் வரல, நம்ம சொந்த பந்தங்கள் நிறைய கிடக்குது பார்த்துக்குவாங்க. நம்ம லதா உஷா அப்படிங்கிற ரெண்டு பைக்கியெல்லாம் இருக்குது. சீக்கிரம் அதெல்லாம் பார்ப்பீங்க. ஆமாம், ஸ்பீக்கரில் போடு, ஸ்பீக்கரில் போடு.
ரஞ்சித் இருடா.
Hello
hello
hello,
சொல்றேன் சார்.
எங்க இருக்கீங்க?
நான் ஒரு கால் மணி நேரம் வந்துடுறேன்.
கால் மணி நேரத்துல இங்க இருப்பீங்களா?
ம்,
அப்போ கால் மணி நேரம் தாண்டினா என்ன பண்ணலாம்?
Not allowed.
கால் மணி நேரம் உட்காந்துட்டு ஜூஸ் குடிங்க.
ஜூஸ் குடிக்கணுமா?
ஆமா,
தம்பி நீங்கள் வந்து வீடியோவில் பே பேசிகிட்டு இருக்கீங்க, பார்த்து பேசுங்க.
எது வீடியோல பேசிட்டு இருக்கேனா?
ஆமா.
ஆமாம், நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம்.
நீ வீடியோ எடு, ஆடியோ எடு, எப்படி எதை எடுத்தாலும் நான் வரக்கு கால் மணி நேரம் ஆகும்.
ஆமாம், சீக்கிரம் வாடு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேசிங் காலையிலேருந்து இது வரைக்கும் ரெண்டு படம் தான் எடுத்திருக்கான் நம்மள.
ரெண்டு படம் எடுத்துட்டாப்ல, பரவாயில்லையே ரைட்டு.
ரெண்டு அட பாவியில ரெண்டு படம் தான் எடுத்திருக்காங்க.
ஏய், நானும் எடுத்துட்டேன்.
ரெண்டு படம் எடுத்து
பாப்பா நீ எடுத்துட்டியா? பாப்பா உனக்கு எடுத்துட்டியா?
ஆ, எடுத்துட்டேன்.
அவன் என்ன எடுக்கல.
நீ எடுத்துட்டேன்.
அந்த அந்த வவ்வால் ட்ரெஸ்ஸா?
ஆமா, அந்த வவ்வாலு தான்.
வவாலே தான்.
ஒரு பா ஒரு பாயி ஒரு தலைவாணி எட்டு வந்துட்டு இங்கே படுத்துங்கணும்.
ஆமா, அதான் நடக்க போகுது இன்னைக்கு. பாரு எத்தனை மணிக்கு நம்மள விட போறாங்கன்னு தெரியல.
ம் இவைய போற பார்க்க பார்த்தா அன்னைக்கு உண்மையில பாய் தலைவாணி போட்டு படுக்காதீங்கன்னு நினைக்கிறேன். நான் எங்களை காட்டுறேன் பாருங்க.
பக்கத்துல என்ன மம்மி
அது பாரு,
எங்க அம்மா அங்க என்ன பண்ணிட்டு இருக்காவ?
இந்த கலரு.
சைடு கேப்ல செலக்ட் பண்றாங்க.
ஆமா ஏம்மா, நீங்க சைடு கேப்ல என்ன செலக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஆ சுத்தி சுத்தி பார்த்தா மட்டும் போதாதுமா, எடுக்கணுமா? ஏன் காலையில இருந்து இவ்வளவு நேரம் வந்து எல்லாரும் சேர்ந்து வெறும் ஒரே ரெண்டு ரெண்டு சேலை மட்டும் எடுத்திருக்கீங்க. இதெல்லாம் அநியாயமா இல்ல?
அதாட்ட எடுத்தாங்களா? சந்தோஷம்.
தம்பி உங்களுக்கு எல்லாம் எங்க எடுக்கணும்? தம்பி எங்க என்னங்க இல்ல.
எங்க நீங்க முதல்ல எடுங்க சித்தி. நீங்களாம் எடுத்து நீங்களாம் எடுத்ததுக்கு அப்புறம் நாங்க மெதுவா போய் எடுத்துக்கிட்டோம். இப்பதான் கரெக்டா இருக்கும். ஆ
தம்பி சாப்பிட்டு வந்துடல தம்பி, பசிக்கு தம்பி.
அப்ப எனக்கு பசிக்கும்ல அந்த மாதிரிலாம் இருக்கு. ரஞ்சித் இன்னொரு கால் மணி நேரத்துல வந்துருவானா?
அவன் வந்த உடனே போனான்.
வந்தவொடனே போய் சாப்பிட்டுட்டு மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிப்போம், சரியா?
இல்ல நல்லாதான் இருக்கு பழம்.
நல்லாதான்ப்பா இருக்கு.
எடுத்து தருவான் கழுது.
நான் இப்ப எடுத்து தரமாட்டேன், என்ன வேணாலும் எடுங்கன்னு தான் சொல்லியாச்சு. அப்புறம் என்ன எடுங்க. சிரிக்காத பாருங்க அம்மா.
இல்ல இது வந்து இப்படி வந்து வரும், இது இந்த ஜோடி தான் வரும், கீழே மட்டும் வந்து மட்டும் வரும்.
ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி சின்ன எடுக்காத வரேன்.
ஆஹ் அதுக்கு கட்டிக்கலாம். இது இருக்கு. ரெண்டு மட்டும் பில் பண்ணவா?
இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் ஃப்ளோரை முடிச்சிருக்காவ.
இன்னும் முடிக்கல, அத போறாங்க.
ஆ செகண்ட் ஃப்ளோர்ல பாதி முடிச்சிருக்காவ, இன்னும் பாதி இருக்கு ஒரு செக்ஷன்.
ஒரு செக்ஷன் ஓவர்.
ஆமா, காலையில எத்தனை மணிக்குள்ள வந்தீங்க?
லெவன் தேர்ட்டியா? Eleven thirty
ஆ eleven தேர்ட்டிக்கு வந்து எங்க
எப்படிக்கா காட்டன் சரியா?
eleven thirty
சித்தி இதுல பாரு சித்தி, நல்லா இருந்துச்சு.
எது தம்பி?
இந்த ஏரியா இந்த ஆ அந்த ஏரியால பார்த்தேன்.
சித்தி காட்டன் கட்டவே மாட்டேன்.
எந்த காட்டன் இதுலையா?
இப்படிலாம் காட்டன் கட்ட மாட்டேன்.
நான் அன்னைக்கு இதுல ஃபுல்லா பார்த்தேன் பார்த்துக்க, நல்லா இருப்பா. பாப்பா இங்க பாரு, இப்ப ரெண்டு பேரும் எடுக்காவலா
இது இதே ரேட்டு தான்.
ம்
பாக்காவலா வச்சிருந்துருவா
வைக்க மாட்டோம்.
வைக்க மாட்டாங்களா?
வைக்க வேண்டியலா? இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு.
இது இந்த புடவை ராஜேஷ்க்கு நல்லா இருக்குமா? சொல்லுங்க, சொல்லு
இது
இல்ல, நல்லா இருக்காது.
பிரதீபா.
அவனுக்கு பிங்க் கலர் எடு.
நல்லா இருக்காதா? அவனுக்கு பிங்க் வேணுமா?
எனக்கு வந்து என்ன கலர் தெரியுமா? நான் சொன்ன மாதிரி பாப்பா உனக்கு இது நல்லா இருக்கும்
அவன் முன்னா சொல்லிடுறான்.
ஏய், நான் பாட்டி மாதிரி வேண்டாம்.
பிங்க்.
அந்த பிங்க் நல்லா இல்ல.
அண்ணன் வந்து ப்ளூ எடுத்து தரோம் உனக்கு, நல்ல ப்ளூ.
சார் பாட்டை பத்தியா? இந்தா இது வேணுமா?
நோ, இதெல்லாம் கொஞ்சம் வயசானவங்க கட்டுறது.
அம்மா வாங்க, அம்மா வாங்க, ஐயா வாங்க, புடவை புடவை போனா வராது, பொழுது போனா கிடைக்காது.
இதோ அங்க ரெண்டு பேர் நிக்கிறாங்கல்ல.
வாங்கம்மா வாங்கம்மா, ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ, இது வாங்கினா இது ஃப்ரீ, இது வாங்கினா அது ஃப்ரீ, எல்லாமே வாங்கினா.
டேடு ராஜேஸ்வரி.
ஆமா. இல்ல நான் சொன்னேன்னா ரெண்டு பேரும் வச்சிருவோன்ட்டு எதுவுமே வச்சுட்டு வந்துட்டா பாருங்க.
இந்த பாரு எடுத்தாச்சு.
முடிஞ்ச அவ்வளவுதான். எது ஒண்ணுதான்டா எடுத்திருக்கிய.
ஏன் வச்சுட்டு வந்தோமா?
தம்பி வந்தோன்னா எங்க வீட்டுக்கா?
அதுக்குள்ள
அதானே பார்த்தேன். இங்க போயிட்டாவளா?
அது யாருக்கு பாப்பா?
நல்ல உங்களுக்கு ஏத்த படம் வாங்க.
என்ன தெரிகிறது?
இது வந்து சாமி ஸ்கூல் ஊத்துவாங்களா அப்படின்னு பிரதீபாக்கு எப்படி இருக்கும்?
இரு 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 இரு, இங்க வா இங்க வா இங்க வா. தம்பி மாரியம்மா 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 குளுத்தது ஆத்தா.
எங்க ராஜேஷ்க்கு கல்யாணம் முடிய போ விருந்து வைப்பேன் தெரியுமா? அப்ப எடுத்து கொண்டு வரோம்.
இது இது இதாட்ட நல்லா வருவியாட்ட.
அப்படியே காஞ்சனா படத்துல வந்த மாதிரி இருக்கும்.
அவளு ப்ளூ கலர் நல்லா தான் இருந்துச்சு. ஆனா ப்ளூ கலர் நல்லா தான் இருக்கும். என்ன ரெமோ மண்டை ரெமோ மாதிரி இருக்கு.
முடியாது.
எல்லாரும் முடிச்சிட்டு இப்போ வந்து சாப்பிட வந்தாச்சு.
Sixty five
ஆமா, அவங்க
எனக்கு tandoori
mutton masti five.
உனக்கு என்ன வேணும்?
தந்தூரி
தந்தூரி. உனக்கா எங்க பேரு?
எனக்கு டிராகன் சிக்கன்
எனக்கு எனக்கு American chicken.
டிராகன் சிக்கன்.
பாயா.
எனக்கு திருநெல்வேலி சிக்கன் வேணும். வேணுமா?
ஆ கிடைக்கும் கிடைக்கும்.
ஆ அதெல்லாம் கொடுங்க. அப்போ ஒழுங்கா சொல்லுங்க என்னென்ன வேணும்ட்டு.
உனக்கு என்ன வேணும்?
உனக்கு என்ன இந்த
எனக்கு சாம்பார் சாதம்.
எனக்கு மீல்ஸ்.
சாம்பார் பத்தி சரியான சாம்பார். சாம்பார்னா இதுதான் சாம்பார்.
இது சாம்பார் தான் இது.
எனக்கு எனக்கு சாம்பார் சாதம். உனக்கு என்ன வேணும்?
மீல்ஸ்.
மீல்ஸ். இவன் மட்டும்.
நம்ம ரெண்டு பேருக்கு பிரியாணி பாப்பா.
பிரியாணி.
ஆமா,
ஏன்னா பாப்பாவுக்கு பிரியாணி.
அம்மா சித்திக்கு
அவிலுக்கு வந்து சிக்கன் ரைஸ்.
ஆமா. ஏய் கியூல நில்றா. வழக்கண்ண வந்துட்டான் அமெரிக்கால இருந்து. நம்ம ரெண்டு ஐஸ் வாங்க போலாமா?
ஐஸ்கிரீம்
ஐஸ் ஆ
நீ என்ன போட்டாலும் என்ன பண்ணாலும் பில் பண்ணி தான் எடுக்க முடியும்.
பில்லெல்லாம் போட முடியாப்ப. என் பேரை சொல்றேன் சார். அதான் பாப்பா, நீ என் பேரை சொல்றா.
எதுக்கு அடி அடி வாங்கி சாப்பிட்றதுக்கா?
வெளியங்க இந்த பேரு இங்க ஒன்று அனாமத்தா server server server
ஸ்டைலா வரும்
my favourite.
my favourite. அது லாஸ்ட் லாஸ்ட் லாஸ்ட். உனக்கு உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
ஆனா குலோப் ஜாம் ஜாமுன் குலோப் ஜாம்
அது சரி. ம் அங்கே ஒருத்தன் லைன்ல இருக்கான். அங்கே ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க. எங்கன்னு தெரியலையே. சரி சொல்லலாமா? இது என்னன்னு தெரியலையே பாப்பா.
ஆனா சில்லி சிக்கன்.
ஆமா கொஞ்சம் அவிச்சு வச்சிருக்காங்க. ம் இதை அப்படியே தூக்கிட்டு போயிடலாமா? ஏன் பாப்பா இதை அப்படியே நம்ம ரெண்டு பேரும் தூக்கிட்டு ஓடிடலாமா? இந்த பேர் ராய் இது இருக்கு, ரெண்டையும் தூக்கிட்டு ஓடிடலாம். போச்சுங்க, நாங்கள் இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டதே வம்பா போச்சுங்க. பிரியாணி இல்லைன்ட்டாங்கங்க. ரொம்ப வேதனையான விஷயம். பிரியாணி இல்லைன்ட்டாங்க.
பிரியாணி இல்ல.
சித்தி சாப்பாடு இல்லைன்ட்டா சித்தி, அம்மாக்கு பிரியாணி இல்லைன்ட்டா சித்தி.
வேற இந்த ரைஸ் தான்
சிக்கன் ரைஸ். எனக்கு சிக்கன் ரைஸ்.
இங்க போய் என்னம்மா உங்களுக்கு என்னது?
ஏதோ ஒண்ணு சாப்பிட.
ஏதோ ஒண்ணா ஏதாவது ஒண்ணு சாப்பிட வேண்டியதான். ஏய் ரொம்ப ஆடாத சரியா?
இந்த பிள்ளை ஒரு பிரியாணி கேட்டுச்சு.
நீ ரொம்ப ஆடாதடா டேய், நீ ஆடாத. நாங்க கீழே போய் வாங்கி சாப்பிட வேண்டாம். அடாடா சாம்பார் கையில சாம்பார். அடாடா
சாம்பாருக்கு சாம்பார் நல்லா இருந்தாங்க. இந்த சாம்பார் வாங்கி கொண்டு வைங்க அண்ணி. சாம்பார்
பாய் பாய் நல்லா இருக்கா மிஸ்டர் ராஜி?
நாங்க வந்து சாம்பார் சாதத்துல புடி இல்ல என்ன அப்பெல்லாம் ரப்பர் மாதிரி ஆகி போச்சு.
இந்த சாம்பார் பைத்தியம் தான்.
சரி,
ஆமா
ஒருத்தன் பர்ச்சேசிங் தான் வந்திருக்கோன்னு மறந்துட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். யாருன்னு சொல்லுங்க.
அஜித் அஜித் வர்றதுக்கே வரதே சாப்பிட்றதுக்கு தான்.
அஜித் குமார். ரைட்டு, நல்லா இருப்பிய.
இந்த வெள்ளச்சோறு தின்னு இங்க வருவான்.
ஆமா, வெள்ளச்சோறுங்க இங்க வருவாரு. ஒருத்தர் பிரியாணி கேட்டா ஒரு ஆளு, அதுதான் கிடைக்கல, கொஞ்சம் வருத்தமாயி போச்சு. என்ன செஞ்சேன்?
ஆச்சா போட்டோ அமைச்சு விட்டு நல்லா நேரத்தை
குலோப் ஜாமுன். ரைட், ஃபைனலா குலோப் ஜாமோட முடிஞ்சாச்சு. அப்படியே மறுபடியும் கீழே போயிட்டு அடுத்த சாரியை பார்ப்போம். குலோப் ஜாமுன் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தேன். என்ன பண்ண
கட்டிங் கட்டிங் நடக்குது இந்த கட்டிங்.
இன்னும் வந்து பர்ச்சேசிங்ல பாதி தான் முடிஞ்சிருக்கு.
ஆமா
பாதி நேரம் இங்க வந்து ஃபுட் கோர்ட்ல செலவு பண்ணியாச்சு.
நான் அப்பதான் வந்து வந்த உடனே ஃபுட்டு போயாச்சு.
ஆமா, ஃபுட் கோர்ட் வந்தாச்சு. இனிமேல் முடிச்சுட்டு வெ வெளியே போக நைட் ஆயிரும். இந்த இந்த படத்துல வந்து தனுஷ் வருவான் தெரியுமா, காலையில வந்து நைட்டு போகலாம், அந்த மாதிரி கதை தான்.
அந்த மாதிரி வந்து அள்ளி போட்டு போவாங்க.
ஆமா, இதெல்லாம் பார்க்க தான் எப்படி ஒரு சேரீ பார்க்கறதுக்கு முப்பது நாற்பது சேரீ உழைச்சி நாற்பது இல்லை நானூறு கூட போகும்.
ம் உனக்கு இன்னும் மூத்த சேலை எடுக்கல, வேற என்ன?
எப்பா தம்பி, துணி எடுக்க வந்துட்டு என்ன பாத்திரத்தெல்லாம் பிறக்கிட்டு அடிக்க, என்ன கதை?
துணி எடுக்க வந்துட்டு இல்லை வேலை அமுக்குறாள்.
ஆ, ஏண்டா துணி தானே எடுக்க வந்திய?
Tea, egg noodles, masala tea. இது வந்து நம்ம ஏதாவது ஊருக்கு ஏதாவது போனோம்னா லைக்
இதுல வந்து இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இது சி இந்த பூதம் இருக்கிற குடுவை தேய்ச்சா, இதை தேய்ச்சா பூதம் வரும்.
ட்ரிப்பு போனா கொண்டு போகலாம்.
என்ன வந்துட்டு
இன்னும் வரல.
என்ன
பர்ச்சேசிங் வந்தா சேரீ எடுக்க வந்து அதை விட்டுட்டு எல்லாத்தையும் வாங்குதாங்க ஒரு ஆளு. இங்க இங்க வா, இங்க வாயேன். அம்மா, இது சப்பாத்தி மிஷின் என்ன?
ஆமாம்மா,
சப்பாத்தி மிஷின் எதுக்குமா?
சப்பாத்தி போட.
நீ பாப்பமே இனிமேல் எத்தனை சப்பாத்தி போடுதுன்னு.
உனக்கு எத்தனை வேணும் போட்டு தரேன்.
எனக்கு எனக்கு என்னம்மா ரெண்டு போதும்மா.
என்னோட குழந்தைக்கு இப்பவே நான் ஷூ பார்த்தேன்.
ஆறா இருக்கணும். ஆமா
ஷா, இப்பவே ஷூ பார்த்துட்டு இருக்கியா? அப்ப ஷூ மட்டும் பார்க்காத, ட்ரெஸ்ஸு கிஸ்லாம் எல்லாமே இருக்கு, இப்பவுமே எடுத்து வச்சிரு எல்லாத்தையும்.
இது பொண்ணுக்கு, இது பையனுக்கு.
ஆ அப்ப எனக்கு
உனக்கு என்ன வேணாம், நீ வெறுக்கால்
உனக்குலாம் வேணாம்.
பாத்தியா தங்கச்சி, என்ன இருந்தாலும் அண்ணன் தான் உனக்கு ஃபர்ஸ்ட்.
குழந்தை
அண்ணன் ஃபேஸ்ல டஸ்ட் இருக்குமே.
என்ன இவ இப்பவே இப்படி இருக்கா?
அண்ணாவோட கொல அண்ணி அண்ணா குழந்தை.
ஆ.
ஆ
அண்ணன் வேணாம், அண்ணி குழந்தை.
ஹலோ, என்னைய வச்சுதான் எல்லாரும் வருவாங்க. அதை வச்சு பண்ணி
ஈர மூஞ்சில டஸ்ட் இருக்கு.
அண்ணி கம்மிங் சூன்.
என் தெய்வத்துக்கே மாறு வேஷமாங்கவே பாட்டு படிக்க வேண்டியது இருக்கு.
ம்
இப்படியா என் தங்கச்சி பேசிட்டாள?
அண்ணி ஆன் the வே.
இப்படி
பாய்.
குழந்தை
இப்படி இந்த தங்கச்சிலாம் நம்பாதியப்பா, இப்படிதான் இருக்காள்ல கடைசியில. அண்ணன் வேண்டாம், என்ன அண்ணி வேணும்.
அண்ணி
பண்ணி எங்க கிடக்குது அந்த பண்ணி யாருக்கு தெரியும்?
அண்ணி கம்மிங்.
இங்க வேறு
பிரியாணி
சாப்பிடுறதுல இருங்க. போவாங்க.
பர்ச்சேஸே முடியலையே,
ஆ பர்ச்சேசிங் தான் பெரிய கொடுமையா இருக்குது.
அதுக்குள்ள டயர்ட் ஆனா எப்படி?
ஆக்கிருந்தீங்களே, நான் என்ன பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போங்கப்பா. கமான், பட்டு செக்ஷன் வாங்கோ. வெட்டிங் கலெக்ஷன்ஸ். சரி, நம்ம ஆட்கள் இங்கே வந்துட்டாவ சாரியை பார்க்கறதுக்கு. இப்போ இனிமேல் உட்காந்து இருந்து பார்த்துட்டு இவைய எடுத்து முடிக்கிறதுக்குள்ள நைட் ஆயிரும் நினைக்கேன். இன்னைக்கு விடிஞ்சிரும். அந்த மாதிரி தான் ஓனா பார்த்துட்டு போயிட்டு இருக்காவளா? ரைட்டு, ஃபிக்ஸ் பண்ணிட்டாவ.
ஒரு லட்சம் ஒன் லேக் இது பாரு, எடுத்தா இதுல தான் எடுக்கணும்.
ம், வரிசையா உட்காருங்க. வரிசையா உட்காந்து பார்க்க ஆரம்பிங்க. இங்க இருந்து அங்க வரைக்கும் பாருங்க, அங்க இருந்து இங்க வரைக்கும் பாருங்க. ஆனா எப்படி பார்த்தாலும் ஒரு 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 மணி நேரத்துல முடிச்சிருக்கீங்களாப்பா.
ஒன்னும் செலக்ட் பண்ண மாட்டேன்.
வச்சு பாருங்க.
இப்படி இப்படி
பாரு
நல்லா தானம்மா இருக்கு?
நல்லா தான் இருக்கு.
ஏக்கா நல்லா இருக்கு காத்து.
டிவியை என்ன கதையில பண்ண?
ஒண்ணு நேரம் கட்டுறதுக்கு இல்ல இல்லையே.
எக்ஸ்கியூ எக்ஸ்கியூஸ் மீ, என்ன இங்க வந்து பாத்தீங்கன்னா சேரீ செலெக்ஷனுக்கு சண்டை போயிட்டு இருக்கு.
அவங்க கூட நான் ஏழு சார் பொண்ணு லண்டன்ல இருந்து இம்போர்ட் பண்ண
அதாவது இங்க சாரி செலெக்ஷன் வந்து பெரிய ஒரு பிரச்சனையா போயிட்டு இருக்குது.
கோல்டு கலர்
அதாவது இந்த லைன்ல இருக்கிற அத்தனை சேரீ எடுத்து போட்டு கொடுத்து புடவை எடுத்து போட்டு இன்னும் இங்க செலக்ட் பண்ணாம இருக்காங்க. சாப்பிட்ட சாப்பாடுலாம் செமிச்சு போச்சு.
திருப்பி பசிக்குது.
திருப்பி மறுபடியும் முதல்ல இருந்து பசிக்குது. சித்தி நல்லா இருக்கு சித்தி. இது ரெண்டு பேருக்கும் மேட்ச் ஆப்ல இருக்கும், கரெக்டா இருக்கும்.
Same sorry.
ஆமா, same saree, same same same.
ம் ம்
நான் வந்து தூங்கிருந்தேன். நீங்களாம் எடுத்து முடிச்சு பில்லு போட்டு இருப்பீங்களா, அப்போ கூப்பிடுங்க சரியா?
ஓகே.
நான் அப்படியே படுத்து தூங்கிருந்தேன்.
பில் போடலாமா?
எதுக்கு என்னம்மா
மஞ்சள் கலர் இருக்கு.
இன்னொரு மஞ்ச அந்த மஞ்சள் கலரா?
Golden colour.
அது கோல்டு கோல்டு கோல்டு. எப்படின்னா இன்னும் எவ்வளவு விஷயம் இருக்குது.
உன் கல்யாணம் நீ காலி.
நான் அவ கிடக்கா பிச்சைக்காரி.
இதெல்லாம் அந்த வீடியோ பாப்பாங்க. வந்த அப்புறம் நாங்கெல்லாம் யாரோ ஆயிடுவாங்க.
அப்படிலாம் சொல்ல, என்னைக்குமே தங்கச்சி தங்கச்சி தான் சரியா? தங்கச்சிக்கு போவாதான் எல்லாருமே, சும்மாலாம் கிடையாது. அண்ணன் வந்து எப்ப ஆமா உண்மை அதுதான்.
அப்படியா?
சும்மாவா என்ன கிராண்டா எடுக்கணுமா? இதுவே கிராண்டு தானப்பா.
சும்மா ஜுஜுபி.
ரைட்டு, நான் என்ன பண்றேன்னா நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். நீங்க பே
இல்ல இல்ல
நீ இங்க இருடா.
பைக்கு தான் நல்லா இருக்கும்.
தங்கம்.
உனக்கு ஒயிட் ஸ்டோன் எடுப்பல்ல இவளுக்கு நல்லா தான் இருக்கும் என்னய்யா?
அவளுக்கு அவளுக்கு எல்லாமே அட அட அட.
காலி.
இது எப்படி இருக்கு பாத்தியா?
ஆமா போடு.
ஏய்,
இந்த சேரீ நல்லா
இதான் நம்ம
இது இல்ல,
இருக்கா?
அக்கா சாய்பிள்ளை கட்டினது.
இது இல்ல.
சாய் பல்லவிக்கா கிட்டதா?
ஆமா,
மலரே.
மலரே நின்னு காணாது கொஞ்சி.
அங்கிருந்து வாங்கிட்டு வந்தது தான் இது.
அப்படியா?
ஆமா
இது அந்த இது வந்து சாய் பல்லவி கட்டினதா?
ஆமா,
இது சமந்தா கட்டினது.
இல்ல, இது சமந்தா, இது நயன்தாரா.
இது சமந்தா கட்டினதா?
இப்ப சொல்லு, இது நயன்தாரா.
இது நயன்தாராவா? அட பாவியலா. பாத்தியா?
ஏன்டா சோகமா இருக்கு?
அந்த கண்ணு குடுக்குறான்ல.
இங்க பாரு தம்பி, எதுக்கு சோகமா இருக்க?
எனக்கு மட்டும் ஜூஸே வரலங்க.
மூஞ்சிடா மூஞ்சி, சில மூஞ்சி அப்படிதான் இருக்கும் பாத்துக்க.
நான் தான் அந்த அண்ணன் சொல்லி ரெண்டா கொண்டு வர சொல்லிட்டேன்.
ஓ லேட் லேட்டா கிடைச்சாலும் இதுல லேட்டஸ்டா கிடைக்குமா?
பாப்பாவுக்கு ஒண்ணு போதும், எனக்கெல்லாம் ரெண்டு போடு.
அவளுக்கு ஒன்னே போதும். ஏங்க வந்துட்டு தம்பி எல்லாரும் சாரி எடுத்து முடிச்சாச்சு. இன்னும் நீ பிடிச்சிக்கிட்டு இருக்க உட்காந்து.
அவன் என்ன ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணணும்.
அநியாயமா இல்ல? நேத்து அங்க என்னது, இன்னைக்கு இங்க என்னதா? ஒண்ணு போடு. சரி சீக்கிரம் முடிச்சுட்டு கிளம்புவோம். போவோமா?
குறுக்கு அந்த கௌசிக்கு வந்தா
கீழதி போடல, இவனுக்கு கீழதி போடல. குறுக்க கௌசிக்கு வந்தான் அவளாமா.
அழுத்தம்.
என் தம்பி பாவம்பா, வேறு அண்ணனுக்காண்டி என்னெல்லாம் சுமந்துக்கிட்டு இருக்கான் எல்லாத்தையும். முடிஞ்சு பர்ச்சேசிங் ஒரு வழியா முடிச்சிருக்காவ. இது ஒரு ஆஃப் பர்ச்சேஸ் தான். இது வந்து மறு வீடு மொத வீடு மாதிரி இது வந்து ஒரு பர்ச்சேஸ் தான்.
இன்னும் நிறைய இருக்கு.
இனி நாளைக்கு மறு பர்ச்சேஸ் வருவாங்க.
எப்படி பர்ச்சேஸ் ரிவீல் பண்றது வேற விளாகா?
அப்படிலாம் கிடையாது, நீ எப்பவுமே ரிவீல் பண்ணிக்கலாம்.
சரி
ஓகே மாமா, அப்பா பர்ச்சேஸ் முடிஞ்சு நம்ம ஃபேமிலி எப்படி போறாங்க பாரு.
ஓகே. இது பார்க்கும்போது எனக்கு லட்டு பாக்ஸ் மாதிரியே ஞாபகம் இருக்கும்.
லட்டு சாப்பிட்றதுல இரு,
லட்டு இவ்வளவு பெரிய பாக்ஸ்ல
இது இவ்வளோ பெரிய பாக்ஸில் லட்டு கொடுத்தா எப்படி இருக்கும்?
நல்லா தான் இருக்கும். போவோமா? சீக்கிரம் முடிங்கடா, முடியலடா. ஆமா, காலையில பதினோரு மணிக்கு உள்ள வந்தது, இன்னும் சுத்தி சுத்தி ஒவ்வொருத்தரா கூட்டு போயிட்டு இருக்க.
இப்படிதான் இன்னும் ரெண்டு மணி நேரம் ஆகும். போடா போ, நல்லா செமடா. ரேய் தூக்கிட்டு போடா, தூக்கிட்டு போடா. நாங்கெல்லாம் ஆள் இருக்குன்னு பார்க்க மாட்டோம்.
கேளு, என்ன பண்ணிட்டு இருக்க?
நீங்க முடிச்சுட்டு வாங்க, என்னால முடியாது.
எந்திரில
நீ போ, என்னால சத்தியமா முடியாது. இதுக்கு மேல
நீ இங்க இரு. வம்படியா வந்து நீ தானே துணி எடுக்க எல்லாத்தையும் கூட்டு வரணும் கூட்டு வரணும்னு வந்தாச்சு.
எனக்கு டைம் இல்லை, நான் கிளம்ப போறேன்.
கிளம்ப போறியா? எல்லாரும் கொண்டு வந்துட்டு எந்திரல எந்திரல.
நீங்க முடிச்சுட்டு வாங்க, நான்
நீ வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஆறு மணி ஆக போகுது.
கிளம்ப
இன்னும் இவங்க பர்ச்சேசிங்லாம் முடிக்கிற மாதிரி தெரியல.
நான் கிளம்ப போறேன். நீங்க மிச்சத்தை முடிச்சு எட்டு மணிக்கோ பத்து மணிக்கு வீடு வந்து சேருங்க, போதும்.
என்னாலையும் முடியாது. நானும் வந்து பாத்தீங்கன்னா ஊருக்கு கிளம்பணும்.
நீ இரு, நீ இரு.
அதனால இந்த விளாக் இதோட முடியுது. இவ பர்ச்சேசிங்லாம் இன்னும் தொடர மாதிரி தெரியல. இன்னும் அடுத்த நாளும் தொடரும். ஸோ வந்து தங்கச்சி நீ டயர்ட் ஆயிட்டல?
ஆமா, நம்ம மூணு பேர், நாங்க மூணு பேர் பஸ் தான் போயிட போறோம் வீட்டுக்கு.
ஆமா. ஆ அதனால நான் என் தங்கச்சி எல்லாருமே கிளம்ப போறோம். அவி அண்ணனுக்காக வருங்க, அண்ணனுக்காக அவி வரவும் மாட்டாவ, இப்போதைக்கு முடிக்கவும் மாட்டாவ.
ஆமா, அதனால இப்போதைக்கு ஒண்ணுமா தேவை.
ஸோ வாங்கிக்கோங்க, அவ்வளோதான்.
பாய் பாய்
ஆமா, பாய் பாய் சொல்லிடு.
பாய் பாய்.
ஆமா.
இதுக்கு மேல என்னால முடியாது, நான் கிளம்புறேன், போங்கடா. நீங்க
நீங்க என்ன முடிக்கிற மாதிரி தெரியல, நாங்க விளாக முடிச்சுக்கிட்டு பாய் பாய்.
போங்க போங்க.
ஆமா சித்தி பாய் சொல்லிரு. ஆமா நீங்க எடுக்கிற மாதிரி தெரியல, இன்னும் நீங்க நாளைக்கெல்லாம் எடுப்பிய, அதனால நாங்க விளாக கட் பண்ணிக்கிட்டு ரைட்டு.
நாங்க எடுப்போம் என்ன சித்தி?
மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விளாக்ல சந்திப்போம். இனிமேல் சொன்ன மாதிரி ஒரே ஃபங்க்ஷன் வந்துகிட்டே தான் இருக்குது. அதனால இப்படி இப்படி விளாக்ஸ் அது வந்துக்கிட்டே இருக்கும்.
அதனால இனி விளாக் அதிகமாக இருக்கும்.
அப்படிலாம் சொல்ல மாட்டேன், வந்தால் பாருங்க அவ்வளோதான். நான் வந்துகிட்டே இருக்கனாலே வராது, அது தெரியல, பட் வரும் சீக்கிரமே.
இதே என்னைக்கு போட்டு விட போறோம்னா யாரு? ஆமாம், இது
ஸோ எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் நல்லதே நடக்கும். அந்த மாதிரி நல்லது நடந்து கொண்டு இருக்கிறது. சீக்கிரம் எல்லாத்தையும் இன்னொரு நல்ல விஷயத்தில் சந்திப்போம்.
பாய்.
Bye bye, love you all.
தங்கச்சி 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 தங்கமான தங்கச்சி.
எல்லாத்துக்கும். ஆமாம் ஆமாம், தங்கச்சி பொங்காச்சி
பங்கிஸ்தான் கிங்கிஸ்தான் கிங்கிஸ்தான் பாயர்.
இங்கிஸ்தான் பாயஸ்தான் இஸ்த இஸ்த தொங்கச்சிக்கான். ஓகே பாய். ம் எனக்கு தெ எனக்கு தெரியாம கேர்ள் ஃப்ரெண்ட் எங்க வச்சிருக்கிய?
இந்தாருங்க உன் கேர்ள் ஃப்ரெண்டு.
அப்படி இல்லைங்க, என் கேர்ள் ஃப்ரெண்டா? எப்படி கருப்பா இருப்பாளா சிவப்பா இருப்பாங்களா?
ஆ கலரோ கலர், அவ்வளோ கலர், வெள்ளு வெள்ளு வெள்ளுன்னு சும்மா வெள்ளக்கார தொரடா.
ஆ அப்படியா?
இங்க வா நில்லு இப்போ பார்.
ஆ ஆ ஆ. ஆனா இதெல்லாம் ரொம்ப ஓவர். என்னை நீங்க ரொம்ப ஓவரா பண்றீங்க. இது அப்ப என் கேர்ள் ஃப்ரெண்டு, அப்ப இது யாரு உன் கேர்ள் ஃப்ரெண்டா? இதெல்லாம் அநியாயம்.
இது யாரு?
எது
இதான் நம்ம இது அண்ணன் நல்லா இல்ல.
எது இது? இது வந்து ஹாஜத்துக்கு போத்தீஸ் வந்து நம்மளுக்கு பர்ச்சேஸ் பண்ணதுக்கு இனிப்போட போயிட்டு வாங்க அப்படின்னு இனிப்பு கொடுத்து அனுப்புறாங்க. இந்த இனிப்பை சாப்பிட்டு நாங்க வந்து இங்க இருங்க சித்தி, அட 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 இங்க பாரு, எடு பாப்பு, நீ மட்டும் தான் சாப்பிட முடியுங்க, போன நோண்டிக்கிட்டு இருக்க. ஓகே, ஆமா காலி.